இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல குடும்பங்களில் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த அமாவாசை வந்தால் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வந்து எதனா ஒரு பிரச்சனை வந்து அப்படின்லாம் கிடையாது. ஆக மொத்தம் அமாவாசைக்கு எல்லாரும் மனசில் பதிஞ்சு, அந்த குடும்பத்துக்கே அது மனசில் பதிஞ்சிருக்கும். அமாவாசை வந்துடுது இல்லை, இவர் சும்மா இருக்க மாட்டார், இல்லை இந்த அம்மா சும்மா இருக்கு, இப்படி ஏதாவது. அப்போ தொடர்ந்து அந்த பிரச்சனை இருக்கு. அடுத்த அமாவாசை வரும்போது திரும்ப இதை செய்யணும். ஒரு குறைஞ்சது ஒரு மூணு அமாவாசைக்கு இதை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா, மூணு ஆக்சுவலாக என்னென்னா, இது பொதுவாக இது சம்பிரதாயமாக சொல்கிறது, ஏழு அமாவாசை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பலாபலன்கள் அதிகம். அமாவாசைக்குனால ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை தீரும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல குடும்பங்களில் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த அமாவாசை வந்தால் எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வந்து எதனா ஒரு பிரச்சனை வந்துடுது, அமாவாசை வந்தாலுமே எங்கள் வீட்டில் பிரச்சனையும் சண்டையும் ஏதாவது ஒரு கலவரம், ஏதாவது ஒரு அடிபடுறது, ஒரு சின்ன விபத்து, இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடும் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படின்னா, இது நீங்களே பாருங்கள், ந பல குடும்பங்களில் இதை கா இதை நீங்கள் காதில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அமாவாசைன்னா அது அப்படி தான். அது என்ன காரணம்னா, அமாவாசைங்கிறது ஒரு அமானுஷ்யமான நாள். அமாவாசைங்கிறது நிறைய பேர் சொல்வார்னு சொல்லுவாங்க, அமாவாசைக்கு இந்த காரியத்தை தொடங்கினா நல்லா போகும், இந்த காரியத்தை தொடங்கினா நல்லா வளர்ச்சி அடையும். அமாவாசைங்கிறது அமானுஷ்யமான நாள். இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறோம், அது அமானுஷ்யம் தானே. அவங்க இறந்தவங்க ஆத்மாவாக இருப்பாங்க. இந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த கழுப்பு எடுக்கிறது, சுற்றி போடுறது, இது மாதிரி வே வேலைகளை தான் செய்வாங்களே தவிர சுப வேலைகள் செய்ய மாட்டாங்க. ஆனால் அப்படி வந்துடுச்சு, அமாவாசைக்கு தொடங்குப்பா நல்லா இருப்ப அப்படின்வாங்க. அமாவாசைக்கு தொடங்கக்கூடாது. அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள், மூணாவது நாள் வருது இல்லையா, அது சந்திர தரிசனம்னு சொல்லுவாங்க. சில நேரம் ரெண்டாவது நாளே வந்துடும், சில நேரம் நாலாவது நாள் வரலாம், இல்லை மூணாவது நாள் வரலாம். சந்திர தரிசனம்னு சொல்கிறது அதிலே கேலண்டரில் போட்டிருப்பாங்க. முகூர்த்த நாளாகவும் கிட்டத்தட்ட இருக்கும். அது அன்னைக்கு தொடங்கினாதான் அது வளர்ச்சி பெறும். அமாவாசைக்கு தொடங்குறதுனால வளர்ச்சிகள் கிடையாது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த அமாவாசை வந்துடுச்சுன்னா பல குடும்பங்களில் இந்த தொந்தரவு உண்டு. அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு அமானுஷ்ய பிரச்சனை வந்துடும். அமானுஷ்யம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மெயின் பல குடும்பத்தில் சண்டை. இப்போ அந்த அமாவாசை வந்துட்டாலுமே சண்டை வந்துடும்னுவாங்க. சில பேர் அமாவாசை வந்துட்டா ஐயோ எங் என்னுடைய கணவர் ஒரே கத்தி பிரச்சனை பண்ணுவார், அவருக்கு அன்றைக்கி என்னதான் நடக்குமோ. அது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ என் பொண்டாட்டிக்கு என்னதான் நடக்கும்னு தெரியாது, ஒரே அன்றைக்கி டென்ஷன் ஆகிடுவா. ஆமாம், இப்படி ஏதாவது இதுதான் அப்படின்லாம் கிடையாது. ஆக மொத்தம் அமாவாசைக்கு எல்லாரும் மனசில் பதிஞ்சு, அந்த குடும்பத்துக்கே அது மனசில் பதிஞ்சிருக்கும். அமாவாசை வந்துடுது இல்லை, இவர் சும்மா இருக்க மாட்டார், இல்லை இந்த அம்மா சும்மா இருக்கு, இப்படி ஏதாவது. அப்போ தொடர்ந்து அந்த பிரச்சனை இருக்குது.
சில பேருக்கு பௌர்ணமி, சில பேருக்கு கிருத்திகை கூட சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட. arulvakku என்கிட்ட கேட்க வரும்போது அமாவாசை நிறைய பேர் சொல்கிறது உண்டு. கிருத்திகை பௌர்ணமி கூட சில பேர் சொல்கிறது உண்டு. இந்த நாள் வந்ததுன்னா எங்கள் வீட்டில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு. பட் அதிகமாக ஒரு மெஜாரிட்டியாக இருக்கிறதுங்கிறது அமாவாசை தான். சரி, இந்த அமாவாசைக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரச்சனைகள் நடக்குது, இந்த மாதிரி விஷயம் குடும்பத்தில் நடக்குது, ஒரு விபத்து நடந்து போகுது, இல்லை ஒரு அடிபட்டு போகுது, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு தொந்தரவு ஆகி போகுது, ஒரு சண்டை ஆகி போயிடுது, இல்லை ஒரு டென்ஷன் ஆகுது, இல்லை பணம் தொலையுது, இல்லை பணம் விரயமாகுது, இப்படி அவங்களுக்கு ஒப்பாத விஷயங்கள், இது இது தேவையில்லை, இது தேவையில்லாத ஒன்று நடந்து போச்சுப்பா அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த நாட்டு மருந்துகளில் கொப்பரை தேங்காய்னு கேளுங்க. கொப்பரை தேங்காய் அப்படின்னா அது கொஞ்சம் இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய கொப்பரை தேங்காய் வாங்கிக்கிங்க. இந்த மேலே ஓடெல்லாம் இல்லாமல் இருக்கிறது கொப்பரை தேங்காய். அதை வாங்கி அதோடு சேர்ந்து நாய் கடுகுன்னு கேளுங்க. நாய் கடுகு, கடுகுலேயே நாய் கடுகுன்னு ஒரு கடுகு இருக்குது. அந்த கடுகு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கலாம். கொப்பரை தேங்காய் ஒன்று வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் படிகார கட்டி, படிகாரம் தெரியும் இல்லையா, வீட்டு வாசல்லாம் திருஷ்டி கட்டுவாங்களே, இந்த படிகாரம் அது வாங்கிக்கிங்க. படிகாரத்தையும் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து படிகாரத்தை நல்லா தூள் செஞ்சு அந்த இது கொப்பரைக்கு முதல்ல ஒரு ஓட்டையை போடுங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ நம்ம இது போகிற மாதிரி ஒரு கத்திரிக்கோலால் அப்படியே பண்ணிங்கன்னா ஒரு ஓட்டை விழுந்துடும். அதில் ஸ்க்ரூ டிரைவர் கத்திரிக்கோலால் ஏதாவது பண்ணிங்கன்னா ஒரு ஓட்டை விழுந்துடும். இந்த ஒரு சுண்டு விரல் போகிற அளவுக்கு ஒரு ஓட்டையை தயார் பண்ணி அதுக்குள்ளே அந்த நாய் கடுகு, அதில் தண்ணி இருக்காது, கொப்பரை தேங்காய்க்குள்ளே தண்ணி இருக்காது, அதுக்குள்ளே அந்த நாய் கடுகை கொட்டி இந்த இதையும் கொட்டுங்க. படிகாரத்தை தூள் பண்ணி அதையும் உள்ளே கொட்டிடுங்க. ஒரு கொஞ்சம் கல் உப்பு ஒரு நாலு எடுத்து உள்ளே போடுங்க, கொஞ்சோண்டு எடுத்து உள்ளே போட்டு அந்த ஓட்டையே ஏதாவது ஒரு குச்சி வச்சு அதெல்லாம் வச்சு நல்லா அடைச்சி மூடிடுங்க. அந்த ஓட்டை இருக்கக்கூடாது. அதுக்கும் நாட்டு மருந்துகளே கார்க்கு விற்கும். என்ன கார்க்குன்னா, அது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மலைக்கு போகும்போது இந்த இது எடுத்துன்னு போவாங்க பாருங்கள், அந்த நெய் தேங்காய். அந்த நெய் தேங்காய்க்கு பாருங்கள் ஓட்டை போட்டு நெய்யை உள்ளே ஊற்றிட்டு ஒரு கார்க்கு வச்சு அடித்து லாக் பண்ணுவாங்க. அந்த காருக்கு நாட்டு மருந்துகள் அது இருந்ததுன்னா அதையே வச்சு அடித்து அதை வச்சு அழுத்தி, ரொம்ப அடிக்கக்கூடாது, தேங்காயில் அடிக்கலாம், ஏன்னா ஓடுன்றதெல்லாம் உடையாது. இதை ரொம்ப அடிக்கக்கூடாது. வச்சு ஒரு நல்லா ஒரு டைட்டாக அழுத்திட்டு வச்சுங்க. வச்சுட்டு ஒரு நீல கலர், கொஞ்சம் டார்க் கலர், கருப்பு வேண்டாம், டார்க் கலர் துணியில் இல்லை சிகப்பு துணியில் வச்சு அதை கட்டிடுங்க. இது அந்த சின்ன மூட்டை மாதிரி கட்டிடுங்க. கட்டி வீட்டுக்கு நம்ம வாசலில் கட்டிடணும். எப்போ கட்டணும் இதை அப்படின்னா, அமாவாசை வர்றதுக்கு ஒரு நா அஞ்சு நாளைக்கு முன்னாடி கட்டிடணும். நம்ம வீட்டு வாசலில் கட்டிட வேண்டாம். வச்சுட்டு அதுக்கு ஒரு ஊதுவத்தியை காட்டி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருங்க, அவ்வளோதான். அமாவாசை வந்து அமாவாசை முடிஞ்சு அஞ்சு நாள் கழித்து அதை கழட்டிடணும். கழட்டி கொண்டு போய் எங்கேயாவது தண்ணியில், கடலில், ஏரியில் எங்கேனாலும் போட்டுடலாம். கோயில் குளத்தில் போடக்கூடாது, கிணத்துல போடக்கூடாது, ஏரியில் கூட போட்டுடலாம். இந்த மாதிரி இடத்துல எங்கேயாவது போட்டு விட்ருங்க. பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து அரிசி எடுத்து கொஞ்சம் ஏதாவது ஒரு சாதத்தில் நம்ம ஸ்வீட் மாதிரி எதனா செஞ்சு, இல்லை ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு கோயிலில் போயிட்டு யாருக்காவது நம்ம பிரசாதம் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன கோயிலில் போயிட்டு கொடுத்துருங்க. இதை பண்ணிவிடுங்க. அடுத்த அமாவாசை வரும்போது திரும்ப இதை செய்யணும்.
ஒரு குறைஞ்சது ஒரு மூணு அமாவாசைக்கு இதை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா, மூணு ஆக்சுவலாக என்னென்னா இது பொதுவாக இது சம்பிரதாயமாக சொல்கிறது, ஏழு அமாவாசைக்கு செய்யணும், தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். முடியாது ஏழு அமாவாசை மறந்து போயிடுவோம் நம்ம. மூணாவது செய்யணும். நீங்கள் இப்போ நான் சொன்ன சின்ன பரிகாரம் தான் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி அமாவாசைக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி கட்டணும். அமாவாசையை கிராஸ் பண்ணி அஞ்சு நாள் கழித்து கழட்டி ஏற்று போய் போட்டு வந்துடணும். அதே மாதிரி கட்டணும், கழட்டி ஏற்று போய் போடணும். இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்தால் அந்த வீட்டில் அதுக்கப்புறம் அந்த அமாவாசையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வராது. ஆனால் இது அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதுக்கு ஒரு கற்பூரத்தை ஒரு ஊதுபத்தி கற்பூரத்தை காட்டிட்டு வீட்டில் வந்து சாம்பிராணி போடுங்க. அந்த சாம்பிராணியில் நீங்கள் கலக்க வேண்டிய விஷயம் என்னன்றதையும் சொல்லிடுறேன். இதே நாய் கடுகு கொஞ்சம், வெண்கடுகு கொஞ்சம், அதாவது கொஞ்சம் பொடி பண்ணிக்கிங்க. ரெண்டுத்தையும் கலந்துட்டு கருப்பு குங்குளியம்னு ஒரு குங்குளியம் இருக்கும், நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதுவும் எல்லாம் விலை கம்மி தான். அதையும் கலந்து சாம்பிராணி போட்டுருங்க. சாம்பிராணியை கலந்து சாம்பிராணி பூரா நல்லா குளிராக போடணும். அமாவாசைக்கு பூரா வீடு பூரா போட்டு விட்டுடுங்க. வீட்டெல்லாம் தொடச்சி பண்ணிவிட்டு இதை போட்டிங்கன்னா போதும். இதை இதை வந்து நம்ம நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த மாதிரி செய்துக்கிட்டு வரோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த சண்டை சச்சரவு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வெட்டி ரெண்டாக வெட்டிட்டு அதில் ஒரு பாதியில் மஞ்சள் தடவிட்டு ஒரு பாதியில் குங்குமம் தடவி வாசலில் வைங்க. உங்கள் வீட்டுடைய வாசலில் வைக்கலாம். ரெண்டு விளக்கு ஏற்றலாம். உப்பில் வச்சு வச்சா இன்னும் நல்லது. உப்பு கொட்டி அதில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிங்கன்னா நல்லது. இல்லை நாங்கள் ஃப்ளாட்டு மாதிரி இடத்துல இருக்கிறோம், இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் நாங்கள் இதெல்லாம் பண்ணால் என்ன ஏதோ அப்படின்னு பயப்படுவாங்கன்னா இதை விட்டுடலாம். அதை செய்யலாம். அது யாரும் ஒன்றும் பெருசாக கேட்க போகிறதில்ல. நம்ம பாட்டுன்னு செஞ்சு அங்கே போகிறோம், அப்புறம் அவுக்க போகிறோம், எடுத்து போட்டுற போகிறோம், திரும்பியும் வைக்க போகிறோம், போட்டுற போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்தால் இதெல்லாம் கூடுதலாக நான் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்தை வெட்டி செய்தாலும் கூடுதலாக ஒரு விளக்கு வச்சு செய்தாலும் நல்லதாக ஒரு கூடுதலான ஒரு விஷயம்தான். அப்போல்லாம் வந்து இந்த கத்தாழை செடின்னு ஒன்று இருக்கும். அந்த கத்தாழை செடியை வீட்டு வாசலில் கட்டி வைப்பாங்க. தலைகீழாக கட்டினா அது அது சீக்கிரம் சாகாது அந்த செடி. அந்த மாதிரி கட்டுறது உண்டு. அதெல்லாம் கூட இந்த இந்த அமாவாசை மாதிரி அமானுஷ்ய நாட்களில் வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணது அப்போல்லாம். இன்றைக்கி அதெல்லாம் யாரும் பெருசாக பண்ணிக்கிறது இல்லை அதை. அதனால் அது முடிஞ்சால் அதெல்லாம் செய்யணுன்னா செய்துக்கலாம், இல்லைனாலும் நான் சொன்னதை செஞ்சால் போதும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே வேணாம். வெறும் படிகார கட்டியை கட்டாமல் இந்த கொப்பரையில் கட்டி பண்ணும்போது பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். இவ்வளோ செய்யுங்க. வீட்டில் ஒரு நல்ல வாசனையான ஊதுபத்தி, நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. ஹாலில் எப்போவுமே கொஞ்சோண்டு கல் உப்பு வச்சு ஒரு கிண்ணத்தில் அந்த கல் உப்பு வச்சு அதில் கொஞ்சம் வால் மிளகை கலந்து, கல் உப்பில் வால் மிளகை கலந்து அதில் ஒரு விளக்கை ஏற்றி நீங்கள் வச்சிடலாம். ஒரு கிண்ணம் கல் உப்பு, அதில் ஒரு விளக்கு, அதில் விளக்கு ஏற்றி அதை எங்கேயாவது ஹாலில் ஒரு பக்கத்தில் வச்சிங்கன்னாலும் உங்கள் வீட்டில் சுபிட்சம் இருக்கும். இந்த மாதிரி அமானுஷ்யம், இந்த மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவ் தன்மை இதெல்லாம் வந்து இருக்காது. உங்களுக்கு ஒரு சுபிட்சம் இருக்கும். இது தனியாக நீங்கள் பண்ணி இது எப்போவுமே செய்துக்கலாம்.
அது பாட்டு இருந்துட்டு போகும். அந்த உப்பை மட்டும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி கொட்டிட்டு திரும்பி வேறு உப்பு மாற்றிக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு அமானுஷ்ய பிரச்சனைகள், இல்லை திருஷ்டி சம்மந்தப்பட்டது, இல்லை ஏதோ ஒரு நம்மளை நமக்கு என்னன்னே தெரியல ஒரு மாதிரி பண்ணுது அப்படிங்கிறது, வீட்டில் சண்டை வர்றது, சின்ன இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகும். நீங்களே கண் கூட பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு பலாபலன்கள் அதிகம். அமாவாசைக்குனால ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை தீரும். இது அமாவாசைக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பௌர்ணமியில் பிரச்சனை ஆகுதுன்னா பௌர்ணமிக்கு பண்ணுங்க இதை. இல்லை கிருத்திகைக்கு பிரச்சனையாக இருக்குன்னா கிருத்திகைக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு எது எதில் எங்களுக்கு இந்த இந்த திதி வந்தால் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த திதிக்கு இதை மையப்படுத்தி செய்யுங்க. அஞ்சு நாள் முன்னாடி, அஞ்சு நாள் பின்னாடி இதை செஞ்சீங்கன்னா போதும், உங்களுக்கு பலான்பலன் கூட்டும். இதை செய்து பாருங்கள். ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சித்தர்கள் மகனுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.